Om Shri Sai Ram, offering my humble pranams at the lotus feet of my dear mother, Bhagavan Sri Sathya Sai Baba. என் பேர் காயத்ரி. நான் பெங்களூரில் ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷ்னலாக ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து இந்த அஷ்டோத்திரம் சீரீஸில் பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இந்த அஷ்டோத்திரம் ஆஃபரிங் பண்ணால் நான் என்ன அஷ்டோத்திரம் சொல்லுவேன்ட்டு யோசிச்சப்போ, இந்த first ashtothram that came to my mind was Om Shri Sai Sarva Mata Sammataya Namaha, meaning Swami is the one who accepts all religions as one and the same. So நிறைய தடவை சின்ன வயசில் இந்த அஷ்டோத்திரம் பஜன்ஸ்க்கு முன்னாடி கேட்டிருக்கேன். பட் ஆனால் the first time இந்த மீனிங்கை எடுத்து எனக்கு சொன்னது வந்து என்னோட பால்விகாஸ் குரு தான். ஸோ இந்த மீனிங்கை வந்து எனக்கு வந்து அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, ஓம் ஸ்ரீ சாய் சர்வமத சம்மத்தாயனா சுவாமி வந்து எல்லா religions, be it Hindu, Muslims, Christians, யாராக இருந்தாலும் அவங்க எல்லாரையும் ஒன்றா தான் பார்ப்பாரு, and we are all his children அப்படின்ட்டு சொன்னாங்க. அண்ட் ஆல்சோ நாம் யாருக்கு ப்ரே பண்ணாலும், ராமர், கிருஷ்ணர், அல்லாஹ், இயேசு, யாருக்கு ப்ரே பண்ணாலும் it reaches only Swami. So எனக்கு இது சின்ன வயசில் இது அவங்க சொன்னப்போ என்னால் நம்பவே முடியல. இப்படி கூட நம்ம ப்ரே பண்ணலாமா, இந்த மாதிரி கூட நம்மளால் யோசிக்க முடியுமா, தட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் who are Christians, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் who are Muslims, அவங்க கூட எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒன்றா அப்படிங்கிற ஒரு தாட்டை இன்ஸ்டிகேட் பண்ணாங்க. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ashtothram has been very very dear to me. So இது ரிலேட்டடாக தான் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். பெங்களூரில் இருக்கிற பிருந்தாவன் ஆசிரமில் every fourth Sunday Brindavan cleaning நடக்கும். ஸோ அதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஃபோர்த் சண்டேயும் போயிடுவேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. So one of those Sundays, this was ஒரு three years back, three four years back. அப்போ வந்து மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்துட்டு இருந்தது. ஸோ நிறைய நாளுக்கு அப்புறம் போனதுனால எனக்கு சரியாக தெரியல, மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னால கொஞ்சம் டெமாலிஷ் ஆயிருக்கு அது இதுன்ட்டு எனக்கு தெரியல. நான் பிருந்தாவனில் சர்வீஸ் முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கி திரை தர்ஷனம் முடிச்சுட்டு ஹாப்பியாக கிளம்பிட்டு இருந்தேன். அப்போ நான் யூஸ்வலாக பஸ் எடுக்கிற பஸ் ஸ்டாப் போனேன். அங்கே பார்த்தா பஸ் ஸ்டாப்பே காணோம். என்னடா இது பஸ் ஸ்டாப் எங்கே போச்சுன்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு அப்போ தான் ஒருத்தர் சொன்னார் that metro கன்ஸ்ட்ரக்ஷன்னால இந்த பஸ் ஸ்டாப்பை டெமாலிஷ் பண்ணிட்டாங்க, நீங்கள் வேறு இடத்துக்கு நீங்கள் போங்க அப்படின்ட்டு என்ன டைரக்ட் பண்ணார். ஸோ நான் நடந்து அங்கே போயின்னு இருந்தேன். அங்கே போயின்னு இருக்கும்போது தான் நான் என் ஃபோன் எடுத்து பார்க்குறேன், டென் பர்சன்ட் சார்ஜ்.
டென் பர்சன்ட் சார்ஜில் எப்படி நான் வந்து சர்வைவ் ஆக போகிறேன்ட்டு எனக்கு புரியவே இல்லை. சரி ஓகே பஸ்ஸு கிடைக்கும், என்கிட்ட பஸ்ஸில் போகிறதுக்கு கேஷ் இருக்குன்னு பார்த்தேன். பட் பிரச்சனை என்னென்னா கேஷும் ரொம்ப கம்மியாக இருந்தது. யூபிஐ வந்ததுலேருந்து நான் கேஷ் எடுத்துன்னு போகிறதே நான் விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே ஏதாச்சும் பண்ணி நம்மளுக்கு பஸ் கிடச்சிரும், அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லைன்ட்டு நானே யோசிச்சுட்டு நான் அந்த இன்னொரு பஸ் ஸ்டாப்க்கு நடக்க ஆரம்பித்தேன். அங்கேயும் போனால் அங்கே பஸ்ஸு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணேன், பஸ்ஸே வரல. அப்போது இன்னொருத்தர் சொன்னார், நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போனால் அங்கே பஸ் ஃப்ரீக்குவென்சி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், நீங்கள் இன்னொரு இடத்துலேருந்து நீங்கள் உங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கான பஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும், நீங்கள் அங்கே போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ சரி இது நல்ல அட்வைஸாக இருக்குது, நான் அங்கே அங்கேயே போகலான்ட்டு நான் அங்கேயும் அங்கே ந நடக்க ஆரம்பித்தேன். அந்த இடத்துக்கு போனால் அந்த ரோடு டெசர்ட்டடாக இருக்குது, கண்ணு கெட்டுற தூரத்தில் ரோடு ஃபுல்லாக இருக்கு, ஆனால் ஆளே காணோம். ஒரு ரெண்டு மூணு ஆட்டோ அங்கே இங்கே போயிட்டு இருந்தது. சரி நம்ம வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம், ஆட்டோவாச்சும் பிடிச்ச வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ஒரு ஆட்டோவும் கா தெரியல, ஒரு கார்ஸும் இல்லை, ஒன்றுமே புரியல எனக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு. சரி ஓகேன்ட்டு ஒன்றுமே புரியாமல் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன். ஃபோனில் it was almost dying, all டெத்துன்னு சொல்லிடலாம். ஸோ நான் ஃபோனையும் ஓப்பன் பண்ணல, ஸோ because ஏதாச்சும் எமர்ஜென்சினா யாருக்காச்சும் கால் பண்ண முடியுமேன்ட்டு அந்த பேட்டரியும் நான் வச்சுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலி ஒரு பெஞ்ச் மாதிரி இருந்தது. அங்கே வந்து ஒரு sign, bus bus stop sign போட்டு ஒரு பெஞ்ச் மாதிரி இருந்தது. அங்கே போய் உக்காந்துட்டேன். And that was right in front of a church. So அந்த சர்ச்சுக்கு முன்னாடி நான் போய் உக்காந்துட்டேன். அண்ட் கொஞ்சம் வெயிலாகவும் இருந்தது. I was very tired. ஒரு ஒன் ஹவர் ஆயிடுத்து நான் சுற்றி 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 வந்து ஒரு ஒன் ஹவர் மேலே ஆயிடுத்து அன்னைக்கு. ஸோ இதுக்கு மேலே நான் வந்து உக்காந்துட்டேன், நான் கிவ் அப் பண்ணி உக்காந்துட்டேன். அண்ட் எனக்கு முன்னாடி சர்ச் இருந்தது. நான் மேரி மாதாவை பார்த்து, அம்மா ப்ளீஸ் எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பஸ்ஸு கொடுத்துரு, that will take me to at least nearby bus stop, எங்கேருந்து எனக்கு வந்து நெக்ஸ்ட் பஸ் பிடிக்க முடியும், or something, show me some intermediate mode of transportation, அந்த மாதிரியாச்சும் கொடுங்க அப்படின்ட்டு நான் அவங்க கிட்ட ப்ரே பண்ணிட்டு ஒரு செகண்ட் கண்ணை மூடினேன். கண்ணை மூடி ஓப்பன் பண்ண ஒரு ஃபிஃப்த் மினிட் கூட இருக்காது, ஐ சி அ பஸ். அது ஒரு நார்மல் பஸ் இல்லை, ஒரு ஏசி பஸ்ஸு. ஏசி பஸ், அதுவும் என்னோட என்னோட வீட்டுக்கு ஆல்மோஸ்ட் பக்கத்தில் போகிற மாதிரி ஒரு பஸ்ஸு. ஸோ எனக்கு அப்போ தான் அந்த அஷ்டோத்திரம் வந்து மறுபடியும் எனக்கு வந்து டீச் பண்ண மாதிரி இருந்தது. That is, நான் யாருக்கு ப்ரே பண்ணாலும் சரி, அது மறுபடியும் என் சுவாமிக்கு தான் போகிறது அப்படின்ட்டு. ஜெய் சாய்ராம்.